ஓம் நமச்சிவாயா. ஓம் ஸ்ரீ ஐயாசாமியை போற்றி. என் இனிய உறவுகளுக்கு பிரபஞ்சன் வாஸ்துவின் நல் வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு, வழக்கம் போல் பொதுவான வாஸ்து டிப்ஸ் இன்றைக்கி முக்கியமாக நம்மளை எல்லாம் காப்பாற்றி கொண்டிருக்கின்ற விவசாய குடும்பங்களுக்காக இந்த வீடியோ டிப்ஸ் நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். விவசாய மக்கள் என்றைக்கும் நம்ம நல்லா இருக்கணுங்கிறது பிரபஞ்சன் வாஸ்துவனுடைய நோக்கம். என்னுடைய விவசாய அப்பா அம்மாக்களுக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு, என்னுடைய உறவினர்களுக்கு, என்னோடய சகோதர சகோதரிகளுக்காக இந்த கருத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு தோட்டத்தில் விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த விவசாயத்தில் கண்டிப்பாக தென்னை மரங்கள் இருக்கும். நீர் நிலை செழிப்பாக இருக்கக்கூடிய இடங்களில் பாக்கு மரங்கள் இருக்கும், வாழை மரங்கள் இருக்கும். தோட்டத்தில் விவசாய பொருள்களை காய வைப்பதற்காக ஒரு முன்களம் ஒன்று இருக்கும். அதே போல் கோமாதா செட்டு, மாட்டு சாலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். டிராக்டர், மாட்டு வண்டி இப்படியெல்லாம் இருக்கும். உங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்களுடைய தோட்டம் எந்த டைரக்ஷனில் இருந்தாலும் கூட உங்களுடைய மேற்கு பகுதியும் தெற்கு பகுதியும் உயரமான தென்னை மரங்களும் பாக்கு மரங்களும் வளரும்படி தயவுசெய்து வையுங்க. அது போக தோட்டத்தில் மா வைக்கலாம், பலா வைக்கலாம், வாழை கண்டிப்பாக நீங்கள் பயிரிட போகிறீங்க, சப்போட்டா வைக்கலாம், சீத்தாப்பழம் வைக்கலாம், கொய்யா பழங்களை வைக்கலாம். தோட்டத்தில் இதெல்லாம் இருக்கும், பப்பாளி மரங்கள் இருக்கும். ஸோ நாம் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, என்னுடைய விவசாய உறவினர்களெல்லாம் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுடைய சொத்துக்களில் மேற்கு பகுதி ஃபுல்லாக, தென்மேற்கிலிருந்து வடமேற்கு பகுதி வரைக்கும், தென்மேற்கு பகுதியிலிருந்து தென்கிழக்கு பகுதி வரைக்கும் உறுதியாக தென்னம்பிள்ளையை வைங்க. அதுக்கப்புறம் உங்களோட நீர் ஆதாரங்களை பொறுத்து பாக்கு வைக்கிறதும் வாழைகளை பயிரிடுவதும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. ஸோ உறுதியாக நீங்கள் மேற்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் தென்னை மரங்களை நீங்கள் வைக்க வேண்டும். இந்த கருத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருந்தால் தான் உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்க முடியும்.
ஸோ அந்த தோட்டத்தில் இந்த ரெண்டு பகுதியிலும் தென்னை மரங்கள் நிறைந்ததாக வச்சுருங்க. அப்புறம் ஒரு வீடு கட்டுறீங்க தோட்டத்துக்குள்ளே. இப்போது நிறைய யூடியூப்பில் நிறைய கருத்துக்கள் பதிவு பண்ணுறாங்க, சோசியல் மீடியாஸில் நிறைய கருத்துக்கள் பதிவு பண்ணுறாங்க, வாஸ்துனுடைய டிப்ஸு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. சில நேரங்களில் அதை தவறுதலாக புரிந்து கொண்டு தன்னுடைய வீட்டினுடைய அமைப்பை நீங்கள் கட்டிவிடாதீர்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் தென்மேற்கு மூலையில் தான் வீடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. தென்மேற்கு மூலை குறையுள்ள இடமாக இருந்தால் அதை சரி செய்து விட்டுத்தான் நீங்கள் வீடு கட்ட வேண்டும். குறையுள்ள இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டு தென்மேற்கு மூலையில் வீட்டையும் கட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடாது. ஸோ நமக்கு ஒரு 5 ஏக்கரா 10 ஏக்கரா 3 ஏக்கரா 2 ஏக்கரா தோட்டம் இருந்தது அப்படின்னா முதல்ல பண்ண வேண்டியது தெற்கு பகுதியும் மேற்கு பகுதியும் தென்னை மூலையில் நடணும். அப்புறம் தன்னுடைய வீட்டை எந்த இடத்துல அமைக்கிறது அப்படிங்கிறது சக்தி வாய்ந்த இடத்துல அமைக்கணும். கண்டிப்பாக வாஸ்து நிபுணரை கூட்டிகிட்டு போய் அந்த இடம் உண்மையாலுமே சிறப்பாக இருக்குதா அப்படிங்கிற வீடு கட்டக்கூடிய இடம், அந்த இடத்த நீங்கள் திட்டமிட்டு வீடு கட்டணும். திட்டமிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல இருக்குது. அப்புறம் பொதுவாக மாட்டுச்சாலை கோமாதாவோட செட்டு எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நல்லா காற்றோட்டமுள்ள அமைப்பை கொடுத்துட்டு தென்மேற்குலேயும் கட்டலாம், தெற்கு பகுதியிலையும் கட்டலாம், வீட்டினுடைய வடக்கு வடமேற்காகவும் கட்டலாம், தென்கிழக்கு கிழக்காகவும் கட்டலாம். அது அந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அமைப்பை பொறுத்து, தோட்டத்தினுடைய அமைப்பை பொறுத்து நம்ம முடிவு செய்ய வேண்டியது. இதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நான் 4 இடம் சொல்லியிருக்கேன்னா அது வந்து அந்த இடங்களுக்கு தகுந்த மாதிரி, அந்த வீட்டினோட அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி தான் நாம் திட்டமிட்டு பண்ணணும். ஸோ எல்லாருமே மேற்கு பக்கம் மாட்டை கட்டலாமான்னா மேற்கு பக்கம் மாட்டை கட்டலாம். ஆனால் அந்த மாடும் சுகமாக வாழணும் அப்படின்னா 10 பசுமாடு வாங்கியிருக்கோம் அப்படின்னா 10 பசுமாடுகளும் நமக்கு அது கன்றுகளை போட்டு அதுக்கு உடல் உபாதைகள் இல்லாத மாதிரி நம்மக்கிட்ட அது செழிப்பாக வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பில் மாடு செட்டுகளும் போடணும். இதுக்கு மனையடி சாஸ்திரம் இருக்குது. தீவனம் எந்த டைரக்ஷனில் சாப்பிடணும்னு இருக்குது, தண்ணியெல்லாம் எந்த டைரக்ஷனில் அது குடிச்சிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும்னு இருக்குது. இப்போது சரவணம்பட்டியில் ஒரு இடத்துல நம்ம போய் கோமாதாக்காக ஒரு பெரிய ஒரு இடத்த வாஸ்து பார்க்கும்போது மாடுகள் அதிகமாக இறந்து கொண்டே இருந்தது, நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருந்தது. அப்போ இந்தந்த மாதிரி டைரக்ஷனில் கட்டுங்க, இந்தந்த மாதிரி இருக்கணும், தீவனம் இந்த இடத்துல இருக்கணும்னு எல்லாம் வச்சதுக்கப்புறம் தட்டுப்போர் இந்த இடத்துல இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாமே இப்போ இன்றைக்கி அது வளர்ச்சி நோக்கி போயிட்டுருக்கிறது. அவங்க எங்கிட்ட சில நாட்களுக்கு முன்னாடி எங்கிட்ட ஷேர் பண்ணாங்க, இப்போ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அப்போ தோட்டத்தில் கங்கை உள்ள கிணறுகள் இருந்தால் உங்களை வாழ வைக்கும். நல்லா கேட்டுக்கங்க. நீர் கிணத்துலேயோ போர்லேயோ இருந்தது அப்படின்னா அது தோஷமே இல்லை. வறட்சியான கிணறு இருந்தது அப்படின்னா, அதில் காலங்காலத்துக்கு தண்ணியே இல்லை அப்படின்னா, வறட்சியான அமைப்பில் போர்வெல் இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் அதுவும் குறிப்பாக மேற்கு, தென்மேற்கு, தெற்கில் வறட்சியாக இருந்தால் நீங்கள் தயவு செய்து அதையே க்ளோஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கிழக்கும் வடக்கும் வடகிழக்கும் சேர்ந்த இடங்களில் கிணறுகளை அமைப்பு ஏற்படுத்தி, நிலத்தொட்டிகளை ஏற்படுத்தி, மேல்நிலை தொட்டிகளை தென்மேற்கில் ஏற்படுத்தி உங்களுடைய தோட்டங்களுக்கும் பயிர்களுக்கும் நல்லபடியாக நீர் பாய்ச்சக்கூடிய அளவில் நீங்கள் சிறப்பாக பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் விளைவிக்கக்கூடிய பொருள் நல்ல ஒரு தரமான பொருளாகவும், உங்களுக்கு எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அது காரிய தடைகள் இல்லாமையும் நிம்மதியாக போகும். ஸோ இந்த ஒரு காரணம் மட்டும் கிடையாது. வாஸ்துங்கிறத வந்து பஞ்சபூத சக்திகளிலும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி அமைச்சிருக்கீங்க, உங்கள் வீடு எப்படி அமைச்சிருக்கீங்க, மரங்களெல்லாம் எப்படி வச்சுருக்கீங்க, உங்கள் தோட்டத்தோட வழிகள்லாம் எப்படி இருக்குது, உங்கள் இடத்துல தோட்டங்கள் காட்டுகளுக்குள்ளே போர் எப்படி போட்டிருக்கீங்க, கிணறு எப்படி வச்சுருக்கீங்க, இந்த பல காரணங்களை பொறுத்து வாஸ்து இருக்குது. பட் நீங்கள் எல்லா காரணங்களையுமே வாஸ்துக்காக நீங்கள் பண்ணிக்கிங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். இப்போ நிறைய பேர் ஃபார்ம் ஹவுஸ் வாங்குறீங்க, அதுக்கும் தெளிவான முறையில் பண்ணிக்கங்க. புதுசாக ஆசைப்பட்டு தோட்டம் வாங்குகிறோம் அப்படின்னாலும் கூட வாங்கும்போது அதில் அடிப்படையாக என்னென்னலாம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது டு the maximum வாஸ்துவை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணி அதை அமைச்சுக்குங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த பதிவில் இன்னும் விவசாயம் சார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் நல்லது நடக்கணும். உங்களோட உழைப்பு என்றைக்கும் ஒரு நல்ல ஒரு பயன்பாட்டுள்ள ஒரு நிலையில் இருக்கணும். ஸோ நீங்களாம் வாழ்வாங்கு வாழணும்னு இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு இந்த டிப்ஸு உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஓம் நமச்சிவாய.